வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். பெண்களின் உரிமைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதே மத்திய அரசின் லட்சியம். சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. உலகின் சக்தி வாய்ந்த நாடாக இந்தியாவை மாற்றுவதில் பெண்களின் பங்களிப்பு அதிகம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை வழங்குவதே உண்மையான மகளிர் தினமாக அமையும். சென்னையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. வேலூர் அருகே வறண்டு காணப்பட்ட நதியை வற்றாத ஜீவநதியாக மாற்றிய கிராம பெண்களை பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாராட்டி ஊக்கமளித்துள்ளார்.
பெண் இன்றி பெருமையும் இல்லை, கண்ணின்றி காட்சியும் இல்லை என்பது நம் முன்னோர்களின் முதுமொழிகளில் ஒன்று. அத்தகைய பெண்களின் சாதனைகளை கொண்டாடும் நாளாகவும் சமத்துவத்திற்காக அவர்களின் உரிமைகளை வலியுறுத்தும் நாளாகவும் சர்வதேச மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. மத்திய அரசு தேசிய வளர்ச்சியில் பெண்கள் சமமான வளர்ச்சி பெறும் வகையில் அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சம உரிமை, சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல் அதிகாரம் அளித்தல் என பல்வேறு துறைகளில் பன்முகத்தன்மையோடு அதிகாரம் அளித்து வருகிறது. இதன் மூலம் பல்வேறு துறைகளில் பெண்கள் சாதனை புரிந்து வருகின்றனர். இப்படி சாதனை படைக்கும் பெண்கள் வேலூர் மாவட்டத்தில் வறண்ட நதியை வற்றாத ஜீவநதியாக மாற்றியுள்ளனர். வேலூர் மாவட்டம் கணியம்பாடி பகுதியில் நாகநதி ஆறு அமைந்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன் வறண்டு காணப்பட்ட இந்த நாகநதி அப்பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வாழும் கலை அமைப்புடன் இணைந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் நாகநதிக்கு வரும் ஓடைகளில் பல்வேறு இடங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். அதன் காரணமாக மழைக்காலங்களில் நாகநதி ஓடையில் வரும் தண்ணீர் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் வெகுவாக உயர்ந்தது. இந்த திட்டத்தின் மூலம் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நாகநதியில் வற்றாத நீர்வரத்து காணப்படுகிறது. இதன் மூலம் அப்பகுதியில் உள்ள ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் வேளாண் பயிர்கள் தொடர்ந்து சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. வறண்டு காணப்பட்ட நதியை வற்றாத ஜீவநதியாக மாற்றிய இப்பகுதி பெண்களின் சாதனைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் மூன்று முறை பாராட்டு தெரிவித்துள்ளார். நாகநதி புனரமைப்பு பணியில் ஈடுபட்ட பெண்கள் கூறும் பொழுது,
செறிவூரும் கிணறு வெட்டி நாகநதி மூலமாக தண்ணி வட்டார தண்ணீர் குடிநீர், இப்போ குடிநீர்லாம் எல்லாமே பரவாயில்ல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூணு முறை எங்களை பாராட்டியிருக்காரு. பெண்களே ஒன்று கூடி நாங்கள் எல்லாம் கிணறு வெட்டி தண்ணி வளம் உற்பத்தி ஆனது. இங்கே வந்து தண்ணிக்கு குறை இல்லாமல் இருக்காங்க மக்கள்.
தண்ணி வறட்சின்றதே இல்லை. நாங்கள் நூறு நாள் திட்டத்தினா பெண்களே சேர்ந்து கிணறு வெட்டி நல்ல ஒரு தண்ணி வளம் அதிகரித்து இருக்கிறது. பிரதமர் மோடி இதுலேருந்து மூணு டைம் எங்களுக்கு பாராட்டி பேசியிருக்காங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இவ்வளோ இருபது அடி ஆழம்னும் போது அது வெட்டுறது சாத்தியமே இல்லை, அதுவும் மகளிருங்க எங்கே செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் எல்லாம் பண்ணாங்க. நாங்கள் எதுக்குமே நாங்கள் யாருமே பயப்படல, இப்போ வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சோம்.
தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை இப்பகுதியில் உள்ள பெண்கள் நிரூபித்துள்ளனர். இதற்கு இந்த நாகநதியே ஒரு சாட்சியாக விளங்கி வருகிறது. பெண்கள் தின விழாவில் பெண்களை பாதுகாப்போம், பெண்களை வாழ்த்துவோம். நாகநதியிலிருந்து மோகன்.